எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட வந்திருக்கேங்க. உளுந்தம்பால் தான். கருப்புளுந்தை வச்சு பண்ணியிருக்கேங்க. வெள்ளை உளுந்தை வச்சும் பண்ணுவாங்க. ஆனால் அதை விட கருப்பு உளுந்தை வச்சு பண்ணாதான் ரொம்பவே நல்லது. இது பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இடுப்பு எலும்பெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்கும். இதுக்கு வந்து இதை பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் அரை கப்பு போல் உளுந்து எடுத்து 10 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா வறுத்து வாசனை வரும்போது 2 வாட்டி கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணியை ஊற்றி 5 விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். இந்த உளுந்து குக் ஆகிற இந்த டைமில் வந்து ஒரு தனியாக ஒரு பேனில் வந்து குட்டி பேனாக எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. 1/4 கப்பு போல் கோகோனட் எடுத்து அதில் வந்து 2 டைம்ஸ் அதிலேயே பால் எடுத்துக்கலாம். முதல் பால் ரெண்டாவது பாலுன்னு எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த கோகோனட் மில்க்கை மட்டும் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ 5 விசில் விட்டு எடுத்த உடனே உளுந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே ப்ரெஷர் பேனில் 3/4 கப்பு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி அந்த அரைச்ச உளுந்து விழுதை வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா வந்து இனிப்புக்காக நான் கொஞ்சமாக நாட்டு சக்கரை எடுத்துருக்கேங்க. இது அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு. அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஏலக்காய் சேர்த்ததையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான உளுந்தம்பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லதுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதுக்கு வந்து நெய்யில் முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட மாட்டாங்க. ஆனால் பாயசம் ஃப்ளேவர் வேணும்னா அது சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லதும் கூட உடம்புக்கு. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.